நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் சார். இது மற்ற பொருட்கள் மாதிரி கிடையாது சார். நீங்கள் வீட்டிலேருந்து வரீங்க, ரொம்ப ஒரு இயந்திரத்தனமான உலகத்தில் உங்களுக்கு எங்கே டைம் இருக்குது? குழந்தைங்களுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குலாம் வந்து எங்கே டைம் இருக்குது? ஆன்சர் சொல்லுங்க. நம்மக்கிட்ட இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் 24% இருக்கு, ஓகேவா? பொட்டேட்டோ 20% இருக்கு. இந்த மாதிரி ஈஸ்ட்டு, கோதுமை மாவுன்னு எல்லாத்தையுமே கலந்து அவங்களே ரெடியாக இருக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைச்சிருக்கீங்க?
தெரியலங்களே.
ஒன்லி 2 மினிட்ஸ்.
என்ன சொல்றீங்க? Wow wow.
ஆமாங்க, இப்போ 2 மினிட்ஸ்லேயே வந்து இது சமைச்சிட்டோம். ஆனால் இது வந்து நீங்கள் நினைக்கலாம் வந்து நமக்கு வந்து உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஊட்டி விடுறதுக்கு, பரிமாறத்துக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி நீங்கள் வந்து அரோமா பொறுத்த வரைக்கும் அப்படி நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. உங்க இது ஏழைகள் ஒரு 35,000 விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு உற்பத்தி பண்ணி அதை வந்து 2000 விநியோகஸ்தர்கள் வந்து விநியோகப்படுத்தி கஷ்டப்பட்டு ஒரு உழைப்புல எல்லா தாய்மார்கள் எல்லா குடும்பத்தோட பாசம் பாரம்பரியத்தோட வந்திருக்கு. அதனால நீங்க வந்து இல்லாம இதுல சைடு எஃபெக்ட் இருக்குமா, கெமிக்கல் இருக்குமா, ப்ரிசர்வேட்டிவ் இருக்குமா, அது எதுவுமே நீங்க பார்க்கவே அவசியமே கிடையாது சார். சரிங்களா? ஒரு வாட்டி மட்டும் இந்த பன்னீர் கட்லெட்டை நீங்க சாப்பிட்டு பாருங்க. ஒரு பேக்கரி கடையில கூட போய் நீங்க வேற கட்லெட்டே சாப்பிட மாட்டீங்க. உங்க வீட்டுக்கு நீங்க அரோமா ரெடிமேட் பன்னீர் கட்லெட்டை வாங்கி நீங்களே வந்து ஒண்ணுமே இல்லை சார், ரொம்ப ரொம்ப சிம்பிள் சார்.
Instant, okay. Yeah.
பேனை சூடு பண்ணிட்டு எண்ணெயை போட்டு நம்ம அரோமா பன்னீர் கட்லெட் எடுத்துட்டு ஜஸ்ட் நீங்க போட்டு ஃப்ரை பண்ணி ஒரு 2 minutes sir, 2 minutes sir, 2 minutes நீங்க போட்டு எடுத்தாலே வந்து பாத்தீங்கன்னா அதோட சுவையும் மனமும்.